Welcome to Mayura Creations. ஒரு வித்தியாசமான ஒரு ஹெர்பல் பார்க்கலாங்க. என்ன ஹெர்பல் இது அப்படின்னா, silvar dust அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கோட்டிங் கொடுத்த இலைங்க மாதிரி இருக்கும். அதனால இதோட பேர் வந்து சில்வர் டஸ்ட்டு. இது என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகுக்காக நம்ம வைக்கலாம். அதே சமயத்தில் இதனுடைய இலைகள் வந்து நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் சாமிக்கு பூ கட்டி போடும்போதும் இந்த இலைகளை உபயோகப்படுத்தலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஹெர்பல் பவுட்ரு தயார் பண்ணுறீங்க, பாத் பவுட்ரு தயார் பண்ணுறீங்க அப்படின்னா, அல்லது சேவக்காய் அரைக்கிறீங்க அப்படின்னா, இதனுடைய இலைகளை நீங்கள் பறித்து போட்டு அரைச்சிங்கன்னா, நம்ம மருகு மறி கொழுந்தெல்லாம் போடுறோம் இல்லையா, அதனுடைய பயன் வந்து இதில் அப்படியே கிடைக்கும். சூப்பராக இருக்கும் வாசனை. இந்த சில்வர் டஸ்ட்டு இந்த இலைகள்லாம் நம்ம வாசனை இலைகள்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து இதை உபயோகப்படுத்திக்கலாம். இது வந்து நல்ல ஸ்கின் ப்ராப்ளம் இருந்ததுனால நமக்கு சரி பண்ணும். நம்ம குளியல் பவுடரில் வந்து தேய்ச்சிட்டோம், இதை போட்டு நம்ம வந்து அரைச்சி தேய்ச்சோம், காய வச்சு தேய்ச்சோம்னா நமக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தால் கூட அது கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிடும். நல்ல வாசனையை கொடுக்கக்கூடிய ஒரு ஹெர்பல். நமக்கு வீட்டில் வந்து அழகுக்கு வைக்கணும், பால்கனியில் வைக்கணும், வித்தியாசமான இலைகள் கொண்டு ஏதாவது வைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டோம்னா இதை வந்து 2 in 1 நமக்கு. இது வளர்க்குறது வந்து ரொம்ப வெயில் ஆகாது. ஒரு செமி ஷேடில் வச்சு வளர்க்கலாம். இதை வந்து உரமெல்லாம் சாதாரணமாக நம்ம எப்பவும் கொடுக்குற உரம் மாதிரி தான். ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு மேலே நம்ம பாட்டில் வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு மேலே நம்ம வந்து அந்த பாட்டு மாற்றுறதா இருக்கும். இல்லைன்னா செடி ரொம்ப ஹைட் போகாது. அது மட்டும்தான் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். அது மட்டும்தான் இதில் வேலை. மற்றபடி ரொம்பவே ஒரு உரமெல்லாம் தேவையில்லாமல் பூச்சி அட்டாக் பண்ணாத ஒரு அருமையான ஒரு பிளான்ட்டு. இந்த பிளான்ட் வந்து நீங்கள் வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இந்த silvar dust ஹெர்பலுக்கு ஹெர்பலும் ஆச்சு, வாசனைக்கு வாசனையும் ஆச்சு. அந்த மாதிரியான ஒரு அழகுக்கு அழகுமான ஒரு பிளான்ட்டு. இதை நீங்கள் உபயோகப்படுத்தி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.